மக்களே, பிக் பாஸோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஒரு சண்டையை பார்த்துருப்பீங்க. சாண்ட்ரா வெர்சஸ் கமருதீன். எதனால சண்டை, எதுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில். ஏன்னா லைவ்ல இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதை முன்னாடியே போட்டிருக்கணும் வீடியோ. கரண்ட் ஆஃப் ஆகி ஒய்ஃபை கட்டாகி எல்லாம் தடங்களாகி போச்சு. ஸோ இப்போ தான் வந்துச்சு. வந்த உடனே ஃபாஸ்ட்டாக வந்துட்டேன். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். ஓகே, ஸோ இந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவில் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க, கானா வினோத், கமருதீன், பார்வதி பேசிட்டு இருக்காங்க. அந்த கிச்சன் சென்டரில் வந்து சாண்ட்ரா உட்காந்துட்டு இருக்காங்க, நின்றுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா கமருதீன் சொல்றாரு, எனக்கு சாண்ட்ராக்காவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் போது, ஓகே சாண்ட்ராக்காவுக்கு சாரி சாண்ட்ராக்காவுக்கு கமருதீனை ரொம்ப பிடிக்கும்னும் போது, எனக்கெல்லாம் பிடிக்காது கமருதீன், ஓப்பனாக சொல்றேன் எனக்கு பிடிக்காது, ஆனால் எனக்கு உங்களை பிடிக்கும்க்கா. ஸோ இந்த இடத்துல கனி அக்காவும் சண்டை போட்டிருந்தா இந்த வீட்டில் சாண்ட்ராக்கா மாதிரி சண்டை போட்டிருந்தா இந்த வீட்டில் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ நான் சண்டை போடுறேன்னா நான் எங்கே சண்டை போட்டேன் சொல்லு அப்படின்னும் போது, இல்லை இல்லை நீங்கள் நேரில் சண்டை போட மாட்டீங்க, பின்னாடி போய் சண்டை போடுவீங்க. எப்படி நேரில் சண்டை போட மாட்டீங்க, பின்னாடி சண்டை போடுவீங்க அப்படின்ற மாதிரி. ஓ பின்னாடியா, பின்னாடி வாய்க்கு வந்தபடிலாம் பேசக்கூடாது, ஆளா இது பேசுறதுக்கு நான் ஆள் கிடையாது கமருதீன், ஒழுங்கா பேசுங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. இல்லை இல்லை பின்னாடி தான் நீங்கள் பேசுவீங்க நிறைய, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. சரி ப்ரூஃப் பண்ண முடியுமா, ப்ரூஃப் பண்ணுங்க ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணுது. ஓகே எப்படி ப்ரூஃப் பண்ணுங்கன்ற மாதிரி இந்த விஷயம் டிஸ்கஷன் ஆகுது. அதுக்கப்புறம் கமர் சரி ஓகே விடுங்கன்ற மாதிரி கமருதீன் ஏதோ உள்ள போயிடுறாரு. உடனே சாண்ட்ரா பக்கத்துல இருக்காங்க பாரு, பார்வதி உன்னாலதான் என்கிட்ட இவன் பேசுறான், அங்கேயும் இங்கேயும் இருக்கிறதால தான் லவ் கேம்னு சொல்ல வரான், நான் லவ் கேம்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி அங்க பார்வதி கிட்ட கேட்கறாங்க. உடனே பார்வதி நான் சொல்லிட்டேன், நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணேன். பார்வதிலாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணல, கமருதீன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல போகும்போது தான் ஓகே நிறுத்து போதும்னு மாதிரி நிறுத்துட்டாங்க. அது வரையும் நிறுத்தவில்லை, அது வரையும் இவங்க சண்டையை மூட்டி விடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே உடனே it is fair for me, இந்த மாதிரி சண்டை போடுறது எனக்கு நியாயமாப்படுதா அப்படின்ற ஒரு விஷயத்த பார்வதி கிட்ட கேட்கறாங்க. சரி அப்படியே முடிஞ்சிருதா. அடுத்து கமருதீன் வரான். வந்த உடனே திரும்ப என்ன கேட்கறான், அக்கா அஃபண்ட் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இனிமே நான் அக்காலாம் கூப்பிடாத, எப்படி இனிமே அக்காலாம் என்னை கூப்பிடாத அப்படின்றத சாண்ட்ரா சொல்றாங்க. ஓகே ஓகே இல்லக்கா நான் என் ஒப்பீனியனை சொன்னேன் அப்படின்னு. சரி ஒப்பீனியனை சொல்லுங்க, பழி போடாதீங்க, அக்கான்னு சொல்லாத, பழி போடாதீங்க என் மேல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே உடனே கமருதீன் என்ன சொல்றான், மூணு வாரம் திவ்யாவை வச்சு செஞ்சீங்க சூட் கேஸ் மேட்டர்ல, நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன்ற மாதிரி. ஓகே நான் சண்டை போட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா நீங்க போட்டீங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரு, நீங்க நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஓகே ஸோ உடனே சாண்ட்ரா என் தரையில வந்து ஏறாத, என் தலையில வந்து ஏறாத, நியாயமான ஆளு நீ அப்படின்ற மாதிரி பேசும்போது Fraud நீங்க, எப்படி Fraud நீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டான் கமருதீன். ஃப்ராடுன்ற வார்த்தையை விட்டுட்டான். உடனே வார்த்தையை அளந்து பேசு கமருதீன், வார்த்தையை அளந்து பேசும் போது மீட்டர் இருக்கா அளந்து பேசணும் போது ட்ரிகர் பண்ற மாதிரி, அதுக்கு பேர் ஒரு மரியாதை, பாரு உடனே என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ரா வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அந்த கிச்சன் விட்டு வாக் அவுட் பண்ணிட்டு அழுதுகிட்டே போயிட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் ஃப்ராடுன்ற வார்த்தை திவ்யாக்கு எதிராக பயன்படுத்தும் போது இந்த வார்த்தைலாம் பயன்படுத்தாதீங்கன்னு அஃபண்ட் ஆனாங்க அப்பயே. இப்ப அதே வார்த்தையை சாண்ட்ரா கேட்கும்போது கண்டிப்பா அஃபண்ட் ஆகும். ஓகே, இன்னொரு பக்கம் அஃபண்ட் ஆகிட்டு வெளியே போயிட்டாங்க சாண்ட்ரா. பார்வதி பின்னாடியே போறாங்க சமாதானப்படுத்து. பாரு என் பக்கம் வராது, நீ போயிரு, அப்படியே நீ வராது, உன்னாலதான் எல்லாம் வருதுன்ற மாதிரி சாண்ட்ரா போயாச்சு. இதுல கமருதீன் வந்து வேணுத்துக்கிட்டே தான் அட்டாக் பண்ணான். அதை அட்டாக் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, சாண்ட்ரா அவர்களுக்கு இதுக்கான ஆரம்ப புள்ளி என்னன்னா அந்த லவ் மேட்டர் தான் மொதல் ஆரம்ப புள்ளி. ரெண்டாவது இந்த பிஆர் ஆக்டிவிட்டியை வந்து கமருதீனோட பிஆர் டீம் என்ன அப்ரோச் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பன் பண்ணி விட்டான்ல, அதுல இருந்தே கமருதீனுக்கு இவங்க மேல காண்ட் இருக்கு. யார் மேல? இவங்க சாண்ட்ரா மேல செம காண்டு இருக்கு. அதை அந்த ஒரு விஷயத்தாலேயே எங்க காட்டணும் எங்க வெயிட் பண்ணணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்ப கரெக்டா பார்வதியோட இஷ்யூவை சால்வ் பண்ணியாச்சு. இதுதான்டா சுச்சுவேஷன், பா இவனை சாண்ட்ராவை அடிச்சிடலாம்டா அப்படின்ற மாதிரி இறங்கின மாதிரி தான் இருக்கு. ஓகே ஓகே உடனே பார்வதி, டேய் சண்டை போடுற நம்மளாம் சேர்ந்துக்கிறோம், நீ ஏன்டா அவ கூட போய் அப்படி பண்ற இதெல்லாம் பண்ற அப்படின்னும் போது கமருதீன் சொல்லிடுறான், பிஆர் ஆக்டிவிட்டிஸை பத்தி உங்க பேசுனது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா கதறி கதறி அழுகுறாங்க. அங்க போயிட்டு வந்து சா ஒரு பக்கம் வந்து அரோரா விக்கல்ஸ் எல்லாம் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஓகே, உடனே இவன் ஒரு வாரம் வெளியே போய் தூங்கி டிராமாலாம் போடக்கூடாது, பார்வதி கிட்ட சொல்றா, ஒரு வாரம் வெளியே போய் தூங்கி டிராமாலாம் போகக்கூடாது, இதெல்லாம் பண்ணாங்க எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, நான் என்னடா சண்டை போட்டேன், நான் போய் டைரக்டா தானே கனிக்கிட்ட எல்லாம் பேசுவேன்ற மாதிரி வெளியே உட்காந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க சாண்ட்ரா. உள்ள பார்வதி இவங்கள மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா பாரு அட்டாக் பண்ணி பிஆர் இது பண்ணது இதெல்லாமே எனக்கு வந்து இந்த இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்குலாம் பேசக்கூடாது பாரு, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, இங்க எல்லாம் பேசிட்டு பார்வதி சொல்றான், உனக்காகவும் அவன் நின்று இருக்கான், எனக்காகவும் பல இடத்துல ஆறுதல்லாம் நின்று இருக்காடா, நீ ஃப்ராடுன்றதை சொல்லக்கூடாதுடா, அது ரொம்ப தப்புடான்னு சொல்லிட்டு போய் சாரி கேட்றா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கமருதீன் வந்து இல்ல வெளியே நிறைய அவங்க ஏத்தி விட்டுருக்காங்க, அதெல்லாம் எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாரி அப்படின்ற மாதிரி கேட்க போறான். எப்படி கார்டன் ஏரியாவில் சாரி கேட்க போறான். சாரி கேட்கும்போது சாண்ட்ரா வந்து சாரி வாக் அவுட் பண்ணிட்டாங்க. சாரியை காணும் போது வாக் அவுட் பண்ணிட்டு காதுல கை வச்சுட்டு இப்படி போயிட்டாங்க. ரொம்ப ஓவரா தான் பண்றாங்கன்ற மாதிரி ரியாக்ட் பண்றான். அந்த இடத்துல அவங்க அழுதுட்டு போயிட்டு உள்ள அந்த இது இருக்குல்ல ட்ரெஸ்ஸிங் ரூம், அந்த ரூம்ல உட்காந்து கதறி கதறி அழுவும். அங்க போயிட்டு சபரி உன்னை உடைக்க ட்ரை பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த இடத்துல தான் நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும், உடையக்கூடாது, பக்கவா இருக்கணுன்ற மாதிரி அங்க சபரி வந்து ஒரு பக்கம் சாண்ட்ராவை மோட்டிவேட் பண்ற தருணத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, உடனே என்ன பண்ணிட்டா வினோ வந்து வினோத் வந்து உடனே கேட்பான், நீ அக்கான்னு கூப்பிடக்கூடாது, அவங்க தான் அக்கான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல கமருதீன், நீ எதுக்கு வந்து கூப்பிடுற, நீ எதுக்கு கூப்பிடுற, கூப்பிடக்கூடாது. ஓகே, நீ பேசிட்டே இருக்க, நீ பேசிட்டு உன்னை யாராவது அவுட் பண்ணிட்டு நீ உட்காந்து இப்படி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது வந்து சொன்னா நீ ஏத்துப்பியா, உன்னால அக்செப்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கமருதீனை பார்த்து அடிச்ச கேள்வி வந்து வேற மாதிரி இருந்து, டேய் நான் சாரி கேட்கறேன் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சாரி கேள்றா பிரச்சனை கிடையாது. சபரி சொல்றான், சாரி இப்ப வாக் அவுட் பண்றதுக்கான உரிமை இருக்குடா, நீ சாரி கேட்கற, ஆனா அவங்க வாக் அவுட் பண்றதுக்கான உரிமை இருக்கு, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி. உடனே கமருதீன் எனக்கு ஃபீல் ஆச்சுடா அவங்க ஃப்ராடுன்னு, நான் என்ன தப்புன்றேன், கார்டன் ஏரியால இந்த டிஸ்கஷன் நடக்குது. ஓகே, ஓகே, அடுத்து உடனே வினோத் சொல்றான், அந்த பர்சனல் லவ்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த பிஆர் ஆக்டிவிட்டி, இந்த பர்சனல் லவ் இவங்க சொன்ன உடனே பிஆர் ஆக்டிவிட்டி இந்த பிரச்சனையை எடுத்துன்னு வந்து சில விஷயங்கள் இருக்கு, அதுல எனக்கு இப்படி ஹர்ட் ஆயிடுச்சு, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கமருதீனோட மேஜர் ஹர்ட் என்னன்னா, பிஆர் ஆக்டிவிட்டியை சாண்ட்ரா எடுத்து பேசினது தான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஹர்ட்டுக்கான காரணம். ஏன்னா இவங்க பிஆர் எடுத்த உடனே வீட்டுக்குள்ள எல்லாரும் அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு கமருதீனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாண்ட்ரா கமருதீன் எக்ஸ்போஸ் பண்ணதையும் கமருதீன் சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ண தருணத்தை தான் நான் பாக்குறேன். இதுல ஒரு சைடு நியாயம் இன்னொரு சைடு நியாயம் இல்லைன்னு பார்க்க முடியாது. ஏன் அப்படின்ற ஒரு விளக்கமும் நான் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து என்ன பண்றாங்க, கம வந்து விக்ரம் சொல்றான், எப்பா நீங்க ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, பேசக்கூடாதுதான் நான் சொன்னேன், உங்களால வந்து எங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுது இது ஆகுதுன்ற மாதிரி பார்வதி கமருதீன்ட்ட ஓப்பனா சொல்லிடுறான். Sir good Vikram, good move, அது எங்களுக்கு இல்லை பாக்குற ஆடியன்ஸுக்கும் அதை அஃபெக்ட் ஆகுது, ரெண்டு பேரும் நீங்க பண்றது தான் காண்டாகுது. அதை ஓப்பனா அவங்க மூஞ்சுக்கு முன்னாடி சொன்ன விக்ரமுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். ஓகே ஓகே இப்போ உடனே சொல்றான், சாண்ட்ரா ஏதாவது முன்னாடி பேசி சாண்ட்ரா ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா அது அவங்களுக்கு கஷ்டப்படுதுன்னா நான் சொல்லாம இருக்கலாம். அவங்க மூணு வாரம் ஒரு வாரம் அழுதாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, அவங்க எமோஷன்ஸ் அவங்க வேல்யூ பண்றாங்கல்ல, அவங்க எமோஷன்ஸை நான் வேல்யூ பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, இதே சாண்ட்ரா என்னுடைய எமோஷன்ஸை வேல்யூ பண்ணணும் இல்லையா? நான் ஏதாவது ஃபீல் பண்றேன், நான் வருத்தப்படுறேன், எனக்கு லவ் சொன்னா ஹர்ட் ஆகுதுன்னா அதை அவங்க யோசிக்கணும்ல, அதை வந்து இது பண்ணணும்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை கமருதீன் சொல்றான். ஆக்சுவலா கமருதீனும் பார்வதியும் பண்ணுவது எனக்கு லவ் கேம் தான் தெரியுது. இப்போ இந்த லவ் கேம் முடிஞ்சிருச்சா ரெண்டு பேர்ல யாராவது வெளியே போயிருவோன்றதை தெரிஞ்சு ரெண்டு பேருமே சேர்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுல சாண்ட்ரா பண்ண லவ் கேம்ன்ற பாயிண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். ரெண்டாவது இவன் சொன்னான் பாருங்க, அவங்க மூணு வாரம் டிராமா போட்டாங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னா அது எனக்கு அப்படிதான் இருந்துச்சு, ஓவர் எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல கமருதீன் சாண்ட்ராவையும் எக்ஸ்போஸ் பண்றான், இன்னொரு பக்கம் தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான்றான். சாண்ட்ரா சொன்ன பாயிண்ட்ல அவங்க லவ் கேம் பண்றாங்கன்னா அப்படிதான் தோணுது, அதுதான் தோணுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் இருக்கு. அதை அப்படியே மாத்தி மாத்தி எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, அடுத்து விக்கல்ஸ் வந்து சொல்றான், நீ வந்து ஃப்ராடுன்ற வார்த்தை தகாத வார்த்தைகள்லாம் எனக்கு தெரில, மற்றபடி இந்த கமருதீன் சொல்றான் அவங்க வந்து எல்லா இடத்துலயும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம நம்ம போய் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுடைய கருத்துக்கள் சொன்னா அது என்னங்க தப்பாங்க, நான் அந்த வார்த்தை விட்டுதாங்க, அதை தாண்டி எனக்கு தப்பா சொன்ன மாதிரிலாம் தெரியலங்க, எனக்கு தோன்றதை நான் சொல்றேங்க, இந்த வீட்டுல கருத்து சுதந்திரம் இருக்காங்க இருக்குதானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறான். உடனே பார்வதி சொல்றாங்க, கரெக்டு தான், ஒரு ஒரு விஷயத்த நம்ம பேசுறதுக்கு எல்லா இடத்துலயும் ரைட்ஸ் இருக்கு, ஆனா எங்க பேசணும் எப்ப பேசணும்னு இருக்கு. இப்ப பின்னாடி பேசினாலும் தப்பா இருக்கு, புரளி பேசினாலும் தப்பா இருக்கு. ஆக்சுவலா பார்வதிலாம் புரளி தான் நிறைய பேசுவாங்க, பின்னாடி உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. ஸோ வந்த நாள்ல இருந்து இதை ஆரம்பிச்சது தான். அதை நியாயப்படுத்த அப்படியே சைடு கேப்ல பார்வதி ஒரு வேலையை பார்த்தாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் ஸோ சாண்ட்ரா சொன்னது லவ் கேமு, இந்த ஒரு பிஆர் ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கு இல்லையா, கமருதீன் பிஆர் இருக்கு, லவ் கேம் தான் கமருதீன் பண்றாரு, அது சாண்ட்ரா சொன்னது நியாயம்தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இன்னொரு பக்கம் இங்க கமருதீனுக்கு என்ன பிரச்சனைனா, சாண்ட்ராவும் வந்து ஒரு விதமான டிராமா பண்றாங்க, ஃபேக்கா தெரியுறாங்க, அவங்க இருப்பதே இந்த வீட்டில் எனக்கு ஃபேக்காக தான் இருக்குது, அவங்க பண்றது எல்லாமே எனக்கு ஃபேக்காக தான் படுது. ஏன்னா வைல்டு கார்டில் வந்தோடனே பார்வதிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு பார்வதிக்கு அப்போஸா போயிட்டு இப்போ சப்போர்ட்டா பேசுறதா இருக்கட்டும், அவங்க நிறைய விஷயங்களை வந்து ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி நிறைய விஷயங்கள் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், அப்படின்றத எனக்கு டிராமாவா படுதுன்ற மாதிரி அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த த்ரீ வா ஒரு வாரம் எக்ஸாஜரேட் பண்ணாங்கல்ல, அந்த ஒரு ஃபீல் எனக்குமே இருக்கு. அந்த ஒரு பாயிண்ட் கமருதீன் சொல்றது எனக்கு நியாயமா படுது, கரெக்ட், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ரெண்டாவது, இவங்க பிஆரை பத்தி பேசிட்டதால சாண்ட்ரா பிஆர் வைக்கலன்னு ஆயிராது, பிஆரை விசாரிக்க போய் தான் இவங்களுக்கு பிஆரோட டீட்டெயில்ஸ் தெரியுதுன்றதை அவன் சொல்றான் இல்லையா, அதுவுமே எனக்கு நியாயமா படுது. இங்க என்ன அந்த ஃப்ராடுன்ற வார்த்தையை பயன்படுத்துறது தப்பு. இதுல ஹைலைட் என்னன்னா, தமிழ்ல அதை அவனே சொல்லிடுறான், தமிழை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நடிச்சு ஏமாத்துறாங்கன்னு சொல்லியிருந்தா ஓகேவா இருந்திருக்கும், ஃப்ராடுன்னு சொன்னதால தப்பா போயிருச்சு போலன்ற மாதிரி அவன் அதையும் புரிஞ்சுக்கிட்டு அதை சாரி கேட்க சொன்னா நான் சாரி கேட்கிறேன் அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு ஒடிச்சிடுறான். ஸோ எனக்கு இதுல எனக்கு வந்து ஸோ அதுல அன்வான்ட் இடத்துல கமருதீன் அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான், அதை போய் அட்டாக் பண்ணா இதுல வந்து அந்த ஃப்ராடுன்ற வார்த்தை கமருதீன் அதை வாலண்டரியா பண்ணது ஐம்பது சதவீதம் கமருதீன் பக்கம் தப்பா இருந்தாலும், இன்னொரு பக்கம் சாண்ட்ரா அவங்க சொன்ன கேம் கரெக்டு தான், அதை சொல்லலைன்னா கிடையாது, அவங்க சொன்னது கரெக்ட். இதுல வந்து இப்படி வச்சுக்கலாம், கமருதீன் மேல ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தப்பு வச்சுங்க, சாண்ட்ரா மேல ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தப்பு வச்சுங்க. இது ரியாக்ஷன் அப்படிதான். ஏன்னா சாண்ட்ரா பின்னாடி போய் லவ் கேம் பார்வதிக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, அவனை விட்டு விலகிருங்க இதெல்லாம் இருங்க. இதுல மெயின் பிரச்சனை பிஆர் மேட்ரும் பார்வதியை பிரிஞ்சு இருக்க சொன்னது சாண்ட்ரான்ற மாதிரி கமருதீன் நினைக்கிறாப்புல. அதுக்கு தான் நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்தவரையும் ஃபைனல் அவுட்புட்ல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. சாண்ட்ரா பிஆர் பேசினதால தான் கமரின் ரியாக்ஷன் இப்பெல்லாம் நடந்துச்சு, இல்லைன்னா நடந்திருக்காது. ஒண்ணு. இன்னொரு பக்கம் லவ் கேமு முடிச்சு விட்டாங்க, இவங்களும் அவங்கள முடிச்சு விட்டாங்க அப்படின்றதான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். Bye guys.